தெளிவுறவே தெளிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல் சிந்திப்பார்க்கே. களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வளர உள்ளுருக்குதல், ஈங்குவையெல்லாம் நீ அருளும் தொழில்களன்றோ, ஒளி வளரும் தமிழ்வாணி எமக்கு இவையனைத்தும் தருவாய். அனைவருக்கும் வணக்கம். தோ பரமசிவம் அவர்களுடைய அழகர் கோவில் என்ற நூலை பற்றி உங்களோடு சில வார்த்தைகளை பேசுவதற்கு விழைகிறேன். மதுரையில் தியாகராசர் கல்லூரியில் அவர் பணியாற்றும் போது நான் மதுரை தமிழ்ச் சங்கத்தில் படிக்கின்ற வாய்ப்பை பெற்றேன். பல்வேறு கருத்தரங்கங்களில், பல்கலைக்கழகங்களில், பல்வேறு கல்லூரிகளில் அவர் கருத்தரங்கங்களில் உரையாடும் பொழுது நேரடியாக அவருடைய உரையை கேட்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தோப்பா அவர்கள் ஒரு கருத்தரங்கத்தில் உரையாடுகிறார் என்று சொன்னால் அந்த இடமே குண்டூசி விழுந்தாலும் சத்தம் கேட்கின்ற அளவிற்கு மிக அமைதியாக ஆகிவிடும். அவர் உரையாடுகின்ற பொழுது எல்லோரும் கையில் எழுதுகோலை வைத்துக் கொண்டு குறிப்பெடுத்துக் கொண்டே இருப்பார்கள். வேற எந்த கருத்தரங்கத்திலும் வேற எந்த நிகழ்ச்சியிலும் நான் காணாத ஒரு செய்தி. பொதுவாக கருத்தரங்கத்தில் எல்லோரும் பேசுவார்கள், சில சலசலப்புகள் இருக்கும், சிலர் கவனிப்பார்கள், சில பேச்சுக்களை ரொம்ப வியந்து பாராட்டுவார்கள், எல்லாம் நடக்கும். ஆனால் ஒரு மனிதன் பேசுகிறான் என்று சொன்னால் எல்லோரும் குனிந்து குறிப்பெடுக்கிற காட்சியை நான் முதன் முதலில் பார்த்தது தோ பரமசிவம் அவர்களுக்கு மட்டும்தான். அந்த அளவிற்கு அவர் தருகிற தரவுகள், அவர் தருகிற செய்திகள் நுண்மா நுழைவுலத்தோடு ஒரு ஆய்வியல் நோக்கோடு ரொம்ப அற்புதமாக இருக்கும். பெரிய பண்டிதர்கள் நிறைந்த சபையில் பண்டிதர்களுக்கு புரியும் வண்ணமும் ஒரு பாமரத்தனமான ஒரு தேநீர் கடையில் உரையாடுகிற மொழியாளர் போல சாதாரண மொழி நடையிலும் இருக்கும். இப்படி ஒரு இப்படி ஒரு விஷயங்களை யாரையும் மிரட்டுகிற, யாரையும் அவதானிக்கிற, தான் தான் பெரிய அறிவாளி, தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்ற ஆகச்சிறந்த மொழி நடையில் இல்லாமல் ஒரு நண்பனைப் போல, ஒரு சக மனிதனைப் போல தோளில் கை போட்டு கொண்டு, ஆனால் அவனுக்கு சொல்லிக் கொடுப்பது போல ஆகாயத்திற்கீழ் உள்ள அத்தனை விஷயங்களையும் ஒரு தான் சார்ந்து எடுத்துக்கொண்ட பொருண்மையில் உள்ள எல்லாம் எல்லா விஷயங்களையும் எடுத்துச் சொல்லுகிற ஒரு அபரிவிதமான ஒரு நினைவாற்றலும் ஒரு அபரிவிதமான நுண்மா நுழைவுலமும் மிக்க ஒரு அற்புதமான ஒரு பேராசிரியருடைய அவரிடம் நாம் நேரடியாக படிக்கவில்லையே என்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு அவருடைய உரை இருக்கும். பல நேரடியான பேச்சுக்களில், பல அறையில் சந்திப்பில், பேராசிரியர் ஞானசம்பந்தனுடைய நட்பு வட்டாரத்தில் நானும் இருந்த காரணத்தினால் பல அறை சந்திப்புகள், பல கருத்தரங்க மேடைகள், பல பொதுக்கூட்டங்களில் அவருடைய பேச்சை கேட்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. எந்த ஒரு பொருளை எடுத்துக்கொண்டாலும் அவருடைய ஆய்வு முறை, ஆய்வு அணுகுமுறை பெரிய விவாதத்தையும் அவர் செய்கிற விஷயங்கள், அவருடைய நினைவாற்றல், அவருடைய வாசிப்பு திறன், எடுத்துச் சொல்லுகின்ற ஆற்றல், இதெல்லாம் வளர்கிற மாணவர் பருவத்தில் இருக்கிற எல்லோருக்கும் ஒரு பெரிய வாய்ப்பு வாசலை திறந்து விடுவது போல இருக்கும். பொதுவாக முனைவர் பட்ட ஆய்வுகளில் டாக்டர் மூவாவுடைய ஆய்வு தமிழ் இலக்கியத்தில் இயற்கை என்ற ஆய்வு முதன்மையான ஆய்வாக இருந்தது. அதன் பிறகு டாக்டர் வாசுவ மாணிக்கத்தினுடைய தமிழ் காதல் என்பது ஒரு எல்லோராலும் அறியப்பட்ட ஒரு ஆய்வாக இருந்தது. அதன் பிறகு அழகர் கோவில் என்று சொல்லக்கூடிய தோப்பா அவருடைய ஆய்வுதான் ஒரு பெரிய ஒரு அலையை ஏற்படுத்திய ஒரு ஆய்வாக இருந்தது. மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் பதிப்புத்துறையில் பதிப்பிக்கப்பட்ட ஒரு ஆய்வு நூலாக அந்த ஆய்வு நூல் இருந்தது. நான் நினைத்து நினைத்து பார்க்க ஆச்சரியமா இருக்கிறது. நாற்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை மூன்று ஆண்டுகளில் இந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கிற அளவிற்கு எந்த விதமான ஊடக வசதியோ, எந்த விதமான பேருந்து வசதியோ, எந்த விதமான நவீன தொழில்நுட்ப வசதியோ இல்லாத ஒரு காலத்திலே ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட ஒரு செயல்பாடில் ஒரு அலைச்சலாகட்டும், அப்பொழுதெல்லாம் தட்டச்சு தான் செய்ய இருக்கிறது. இன்னைக்கு கணினியில் எவ்வளவோ வந்துடுது. நம்ம கட் காப்பி பேஸ்ட் டெலிட் எவ்வளவோ இன்று கணிப்பொறியில் நம்ம எழுதலாம், அச்சிடலாம், அதை அழிக்கலாம், மாற்றலாம், அனுப்பலாம். மின்னஞ்சல் வசதி, கடித போக்குவரத்து வசதி, இன்று இணையதள வசதி, இணையதள டிஜிட்டல் லைப்ரரி வசதி, இன்று எவ்வளவோ வசதி இன்றைக்கு இருக்கிறது. இன்னைக்கு நம்ம இங்கே அமர்ந்து கொண்டு லண்டனில் இருந்து கூட ஒரு நூலகத்தின் நூலிலிருந்து நூலை தெரிவித்து படிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு எவ்வளவோ வசதி இருக்கிறது. இன்றைக்கு ஆய்வில் இருந்து நிறைய வசதிகள் பெருகிய ஒரு காலத்தில், ஆனால் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு எந்த வசதியுமே இல்லாத ஒரு காலத்தில், சொல்லப்போனால் அன்றைக்கு பேருந்து வசதி மட்டுமே அந்த அழகர் கோவிலுக்கு கூடிய வசதி, அதுவும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் அந்த பேருந்து வசதி இருக்கும். அப்படி ஒரு காலகட்டத்தில் அவர் அந்த அழகர் கோவில் ஆய்வு செய்தது பிரமித்து பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அந்த அழகர் கோவிலை சுற்றியுள்ள கிராம பகுதிகள், இந்த பக்கம் எந்த பக்கம் உள்ள வள்ளலார் வல்லா வல்லாளப்பட்டி, கிடாரிப்பட்டி என்ற இந்த பக்கம் உள்ள இருபத்தைந்து கிராமங்கள், அந்த பக்கம் மேலூர் சுற்றியுள்ள அந்த கிராம கிராம பகுதிகள், இப்படியாக அங்கு சுற்றியுள்ள இருபத்தைந்து முப்பது கிலோமீட்டர் நான்கு பக்கம் நான்கு திசையிலும் முப்பது கிலோமீட்டருடைய கலா ஆய்வாக இருக்கட்டும், அவர் ஒரு இலக்கிய ஆய்வாக இருக்கட்டும், எண்ணற்ற நூல்களை படிப்பவருடைய ஆய்வாக இருக்கட்டும், இப்படி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பயணத்தை, இப்படி ஒரு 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 நூல் வாசிப்பை அவர் தந்திருக்கிறக்கூடிய நூல் பட்டியலாகட்டும், இது பிரமிப்பின் பிரமிப்பாக நாற்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஆய்வு அவர் ஒரு தனி மனிதனாக நிகழ்த்திருப்பது அந்த புத்தகத்தை பார்க்கும்போதே நமக்கு ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துகிறது. அந்த நூல் சற்றேறக்குறைய நானூற்றி ஐம்பத்தாறு பக்கங்களை கொண்ட நூலாக இருக்கிறது அழகர் கோவில் என்ற நூல். இந்த நானூற்றி ஐம்பத்தாறு பக்கங்களை கொண்ட நூலில் இருநூத்தி ஐம்பத்தாறு பக்கங்கள் வந்து அந்த ஆய்வேடாக இருக்கிறது. இருநூறு பக்கங்கள் அந்த நூலில் பிற்சேர்க்கையாக இருக்கிறது. என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் இருநூறு பக்கம் பிற்சேர்க்கை சேர்த்த ஒரு ஆய்வேடு இருக்குமா என்று சொன்னால் அது வியப்பாகவே இருக்கிறது. ஏனால் எவ்வளவு தரவுகள், எவ்வளவு கதைகள், எவ்வளவு நேரடி மனிதர்கள், எவ்வளவு புகைப்படங்கள் எல்லாம் இருக்கிறது. பொதுவாக ஒரு ஆய்வு முறை என்று சொன்னால் மேலை நாட்டு ஆராய்ச்சி முறைகளை மட்டும்தான் எல்லோரும் பின்பற்றுவார்கள். ஆனால் இவர்கள் மேலை நாட்டு ஆராய்ச்சி முறையை பின்பற்றாமல் நாட்டுப்புற கூறுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு நா வானமாமலை அவருக்கு முன்னோடியாக உள்ள நாட்டுப்புறவியலில் யாரெல்லாம் ஆய்வு செய்திருக்கிறார்கள் அவர்களெல்லாம் எடுத்துக்கொண்டு அவர் எடுத்துக்கொண்டார். ஒரு சமயம் சார்ந்த ஒரு கோயிலில், ஒரு வைணவ சமயம் சார்ந்த ஒரு கோயிலில், ஒரு பெருந்தெய்வ வழிபாடு நிகழக்கூடிய ஒரு கோயிலை எடுத்துக்கொண்டு, ஆனால் எல்லோரும் சம்பிரதாயப்படி ஒரு கோயில் என்று சொன்னால் அந்த கோயிலினுடைய அமைப்பு முறை, அந்த கோயிலின் சடங்கு முறை, அந்த கோயிலின் திருவிழாக்கள் என்று மிகச் சுருக்கமாக சுருங்கிய முறையில் ஆய்வை எல்லோரும் முடித்து விடுவார்கள். அதுவரை கோயில் ஆய்வுகள் என்றால் அப்படித்தான் இருக்கிறது. அங்கு உள்ள தலம், அங்கு உள்ள மூர்த்தி, அங்கு உள்ள வந்து திருவிழாக்கள், அங்கே இலக்கிய பதிவுகள், அங்கே உள்ள பாடியவர்கள், பாடப்பட்டவர்கள் என்று மறுபடியும் மறுபடியும் அந்த கோயில் ஆய்வு என்றாலே அந்த ஆய்வேடை புரட்டினாலே வந்து நமக்கு ஒரு சலிப்பு ஏற்படுத்தும் வகையில் தான் பெரும்பாலான கோயில் ஆய்வுகள் வந்து இருக்கிறது. ஆனால் அதற்கு முற்றிலும் மாறுபட்ட இப்படியும் கூட ஒரு கோயில் ஆய்வை நாம் வந்து செய்யலாம், இப்படியும் கூட ஒரு கோயில் ஆய்வை வந்து நாம் மாறுபட்ட கோணத்தில் பார்க்க முடியும், நிறைய கலா ஆய்வுகளை செய்ய முடியும் என்று ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ஒரு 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 புத்தகம் வந்து ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட பதிகளை பதிப்புகளை சமீபத்தில் கண்டிருக்கிறது என்று சொன்னால் அது தோப்பாவுடைய அழகர் கோவில் என்ற ஆய்வு தான் என்று நினைத்து பார்க்கும்போது நமக்கே வியப்பாக இருக்கு. காரணம் அவருடைய அணுகுமுறை. ஒரு ஒரு ஆய்வை ஏனோதானோ என்று பேருக்கு செய்யாமல் முனைவர் பட்டம் வாங்க வேண்டும், அது பணிக்கு பயன்பட வேண்டும் என்று பல பேர் இன்று சம்பிரதாயமாக ஆய்வு செய்கின்ற காலத்தில் அவ்வாறு அல்ல, அதை ஒரு முறையாக செய்ய வேண்டும். பின்னால் எத்தனை ஆண்டு காலம் கழித்து கூட அந்த ஆய்வுகளை புரட்டி பார்ப்பதற்கு படிப்போருக்கு அது நியாயமான ஒரு வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும், உண்மையான தகவல் இடம்பெற வேண்டும் என்று ஒரு நோக்கத்தில் செய்யப்பட்ட ஒரு ஆய்வாக நான் பார்க்கிறேன். அதில் நிறைய வியக்கத்தக்க செய்தி வருகிறது. அந்த கோயிலே வந்து அழகர் கோவில் வந்து பதினாறாம் நூற்றாண்டில் கிருஷ்ணதேவராயர் காலத்தில் தான் கட்டப்பட்டது என்ற செய்தியை நமக்கு வந்து அவர் சொல்லுகிறார். அந்த கோயிலுடைய இட அமைப்பு, அதோடைய இட அமைப்பு முதல் இயல்லே அதோடைய இட அமைப்பு, அதோடைய நீள அகலங்கள், எத்தனை மண்டபம் இருக்கிறது, எத்தனை வழி இருக்கிறது, எப்படி வந்து ஒரு பெருந்தெய்வ வழிபாடு சிறுதெய்வ மக்களான கள்ளர்கள், இடையர், இளைய சாதியினர், அரிஜன மக்கள் எல்லாருடைய ஒரு இனக்குழு சமூகத்தோடு எப்படி போனது. காரணம் வந்து அது மதுரை என்ற ஒரு பெருநகரத்திலிருந்து ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் தள்ளி ஒரு கிராமம் சார்ந்த பகுதியில் அந்த கோயில் அமைந்த காரணத்தினால்தான் அது சுற்றுப்பகுதியில் உள்ள கிராம மக்களோடெல்லாம் சேர்ந்து அது வந்து இந்த ஒரு அமைப்பை சார்ந்திருந்தது அவர் வந்து முதல்ல சொல்கிறார். ஒரு புவியியல் சார்ந்த ஒரு நிலப்பாகை கூடு, அந்த வரைபடம் சார்ந்த ஒரு புவியியல் சார்ந்த அமைப்பு மேப் மாதிரி அவர் சொல்றாரு. இந்த பாகை கூடு எத்தனை இருந்து இருக்கு, எப்படி இருக்குன்றத அமைப்பை சொல்றாரு. அதன் பிறகு மயிலை சீனி வெங்கடசாமி தான் வந்து இந்த பௌத்த பௌத்த மதம் தான் வைணவத்தில், பௌத்த சமயமும் சமண சமயமும் தான் இங்கே ஆதியில் இருந்தது. சைவ சமயம், பௌத்த சமயம், வைணவ சமயம் இங்க பௌத்த சமயம், சமண சமயம், சைவ சமயம், பௌத்த சமயம், வைணவ சமயம், இதுக்குள்ள இருந்த தொடர்பு, இதுக்குள்ள உள்ள முரண்பாடு, இதை பற்றிலாம் வந்து மயிலை சீனி வெங்கடசாமி ஆய்வு செய்கிறார். அப்போ மயிலை சீனி வெங்கடசாமி என்ன சொல்றாருன்னா, இந்த பௌத்த சமயத்துடைய பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் வைணவம் எடுத்துக்கொண்டது, சமண சமயத்தை தான் சைவ சமயம் எடுத்துக்கொண்டது, இதெல்லாம் அழித்தொழித்து விட்டுத்தான் இந்த சைவமும் வைணவமும் உள்ள வந்ததுன்னு ஒரு பெரிய ஆய்வு பண்றாரு. அதை இவர் வந்து அதை நிறுவுறார், சரியா தான் இருக்கு, புத்தர் தான் திருமாலாக மாறியிருப்பார் என்று நிறுவுவதற்கு நிறைய சான்று இருக்குது, நிறைய புத்தர் கோயிலை தான் பெருமாள் கோயிலாக மாத்திட்டாங்க என்று சொல்வதற்கான சான்றுகள் பொருத்தமாக இருக்கிறது என்று அவர் சொல்றார். அப்படி மாத்திர இடத்தெல்லாம் இவங்க வேணும்னே ஒரு நரசிம்மமூர்த்தி சாமியை உள்ள வச்சுருவாங்க, இந்த மாதிரி இல்லைன்னு சொல்ல சொல்ல முடியாத அளவுக்கு மாற்றிடுவாங்க அப்படின்றதுக்கு நிறைய சான்றுகளை வந்து அவர் எடுத்து சொல்றாரு. மயிலை சீனி வெங்கடசாமியுடைய ஆய்வேடை வந்து அவர் கோட் பண்றார். அப்படியாக அந்த ஒரு அதுக்கு நிறைய ஆதாரங்களை வந்து அவர் எடுத்து வைக்கிறார், ரெண்டாவது எடுத்து வைக்கிறார். அதுக்கப்புறம் இலக்கியத்துல இந்த அழகர் கோவிலை பற்றி என்னென்ன தகவல் வருது, ரெண்டு பரிபாடலில் வந்து மாலிருங்குன்றம் என்ற ஒரு செய்தியும், அதன் பிறகு பரிபாடலில் வந்து மாலிருங்குன்றம் என்ற செய்தியும், சிலப்பதிகாரத்தில் திருமாலிருங்குன்றம் என்ற செய்தியும் இடம்பெறுகிறது. அந்த பரிபாடல் எப்படி சொல்லுகிறது, சிலப்பதிகாரம் எப்படி சொல்லுகிறது என்ற ஒரு செய்தியை சொல்லுகிறது. அப்புறம் இந்த ஆண்டார் அப்படின்னு ஒரு ஆண்டார் ஒரு பரம்பரை வந்து எப்படி அந்த கைங்கரியங்கள்லாம் பண்றாங்க, அந்த திருமாலுக்கு அடியவர்கள் செய்கிற பழக்கமெல்லாம் எப்படி வருகிறது, அந்த பூக்கட்டுகிற பண்டாரங்கள் எப்படி இருந்தாங்க, அந்த அரையர் சேவை என்றது எப்படி இருந்தது, பகல் நேர பறையர்கள் எப்படி இருந்தாங்க, அந்த கோயில்.